அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை இரண்டாவது நாளாக செங்கோட்டை தாலுகா அலுவலகம் முன்பு தொடங்கியிருக்கிறார் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள். தமிழக மக்களின் உரிமைகளை காப்பாற்றிடவும், திமுக தலைமையிலான ஆட்சியின் அவலங்களை மக்களுக்கு தோலுரித்து காட்டிடவும், பெண்ணினத்தின் பாதுகாப்பை பேணி காத்திடவும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தென்காசியில் நேற்று தொடங்கினார் அம்மாவின் வழியில் மக்கள் பயணம். இன்று இரண்டாவது நாளாக கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்களையும் திரளாக சந்திக்க இருக்கிறார் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள். தற்போது நாம் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் செங்கோட்டை தாலுகா அலுவலகத்திற்கு முன்பிலிருந்து இரண்டாவது நாள் அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை தொடங்கியிருக்கிறார் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள். புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு தற்போது பூரண கும்ப மரியாதை வழங்கப்பட்டு வருகிறது. முன்னதாக வெடிகள் வெடிக்கப்பட்டு உற்சாகமான வரவேற்பை அளித்தார்கள். தற்போது பூரண கும்ப மரியாதை, ஆள் உயர மாலை அணிவித்து புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு தற்போது மரியாதை என்பது வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் திரளாக கூடியிருக்கக்கூடிய தொண்டர்கள், கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் புரட்சித்தாய் சின்னம்மா வாழ்க என விண்ணதிர கோஷமிடக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் நேரலையில் பார்க்க முடிகிறது. பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் அவர்களின் பெருமைகளையும் பெண்ணினத்தின் பாதுகாவலராக விளங்கிய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆற்றிய தன்னலமற்ற சேவைகளையும் மக்களிடம் கொண்டு சேர்க்கும் மக்கள் பயணமாக புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் நேற்று தென்காசியில் தொடங்கினார் அம்மாவின் வழியில் மக்கள் பயணம். திட்டமிட்டிருந்தபடி நேற்று இரவு 10 மணிக்கு முடிவடைய வேண்டிய அம்மாவின் வழியில் மக்கள் பயணம் நள்ளிரவு 1 மணியையும் கடந்து நடைபெற்றது. காரணம், திரளான மக்கள் கூட்டம், வழிநெடுகிலும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை வரவேற்பதற்கான தொண்டர்களுடைய கூட்டம் இப்படியாக நேற்று நள்ளிரவு வரை தொடர்ந்தது அம்மாவின் வழியில் மக்கள் பயணம். இன்று இரண்டாவது நாளாக கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை தொடங்க இருக்கிறார்.